ரோசி அக்கா, இந்த சாரி நல்லா இருக்கான்னு பாருங்க அக்கா.
மாலா, நல்லா இருக்கு. இதை விட கொஞ்சம் சின்ன பார்டரா இருந்தா இந்த கலர் நல்ல எடுப்பா இருக்கான்.
அப்படியாக்கா?
ஊருக்கு முன்னாடி வந்து எல்லாம் நல்ல சாரியை கையில எடுத்து வச்சிருவா.
அண்ணாச்சி, இதே கலர்ல சின்ன பார்டர் உள்ளது இருக்கா?
இல்லையேம்மா, அடுத்த டைம் வரும்போது சின்ன பார்டரா உள்ளது கொண்டாரேன்.
துணிக்காரரே, இந்த சாரி எவ்வளவு ரூபா?
அதுவா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரமா.
என்ன துணிக்காரரே இவ்வளோ காசு கூட்டி சொல்றீங்க? கொஞ்சமாவது காசு கம்மி பண்ண கூடாதா? இவ்வளோ காசு கூடவா?
ஏம்மா, நாங்க வாங்கிய காசுக்கு உங்களுக்கு தந்தா எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? பத்து ரூபா பதினஞ்சு ரூபா லாபத்துக்கு நாங்க விக்க போறோம். அதையும் நாங்க கம்மி பண்ணி தந்தா.
என்ன சுபத்ரா, துணிக்காரன் வந்த அப்புறம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. இல்லட்டா ஃபோன் பண்ணி கூப்பிடுவே. ஏன் இந்த டைம் கூப்பிடாம இருக்க?
ஆமா, நீங்க எல்லாரும் என்ன கூப்பிட்டுட்டுல போறீங்க? நேத்து ரேஷன் கடைக்கு போனீங்களா? என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்களா? மண்ணெண்ணெய் குடிக்கன்னு உங்களுக்கு தெரியும். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமா? நான் மண்ணெண்ணையும் பருப்பும் இன்னும் வாங்கல. நீங்க எல்லாரும் ஆட்டோ பிடிச்சிட்டு போனீங்க இல்ல? நானும் ஒரு ஆட்டோக்கு பத்து ரூபா தந்திருப்பேன் இல்ல?
ஏய் சுபத்ரா, அது நாங்க திடீர்னு போனது, உன ஞாபகமே இல்ல. அங்க போன அப்புறம் ஞாபகம் வந்து கையில போனை கொண்டு போகல.
ஏமா, துணி எடுக்கிறீங்களா இல்ல நான் கொண்டு போகட்டா? எனக்கு வேற இடத்துக்கும் போகணும். இதுலயே நீங்க வந்து கதை பேசிட்டு இருக்கிறது. கதை பேசணும் வேற எங்கும் போய் கதை பேசுங்க. துணி எடுக்கிறதா இருந்தா எடுங்க.
துணிகாரரே நில்ல, துணி எடுக்க தானே எல்லாரும் வந்திருக்கான்.
சுபத்ராக்கா, கையில வச்சிருக்க சாரி எவ்வளவு ரூபாக்கா? நல்லா இருக்கு, நல்ல கலரா இருக்காக்கா.
இந்த சாரியா ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு சொல்லியாரு. கொஞ்சமாவது காசு குறைச்சு தரலாம் இல்ல? ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குன்னு தந்தா நம்ம எடுக்கலாம்.
என்ன அந்த சாரிக்கு விலை என்ன?
எல்லா சாரியும் பாருங்கம்மா, அதுலயே விலை போட்டிருக்கோம்.
என்ன அண்ணே விலையை நீங்க தானே எழுதி ஓட்டுவீங்க. கடைசி எவ்வளவு தருவீங்க சொல்லுங்க. அது சாரிக்கு ரேட்டு சொல்லுங்க.
அந்த சாரிக்கு ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். அந்த ரேட்டுக்கு எடுக்கிறதா இருந்தா எடுங்க, இல்லட்டா விடுங்க.
என்னண்ணே கொஞ்சமாவது ரேட்டு குறைக்கலாம் இல்ல? ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாயாவது குறைக்கலாம் இல்ல?
இப்ப நீங்க உடனே காசு தந்தா நான் ஒரு நூறு ரூபாய் குறைச்சு தாரேன், ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய். நான் வாரம் வாரம் துணி கொண்டு வரேன். நீங்க வாரத்துக்கு எவ்வளவு தான் காசு தரீங்க? ஒரேடியா தந்தா எனக்கு லாபம் உண்டு. இதுல வாரந்தோறும் வரணும், எனக்கு எங்க லாபம் இருக்கும்?
என்ன துணிகாரரே, நீங்க லாபம் இல்லாம எப்படி விக்க வருவீங்க? கொஞ்சமாவது குறைச்சி கொடுங்க.
எப்போ உங்ககிட்ட இருந்தா எடுத்துட்டு இருக்கோம், வருஷ கணக்குல எடுத்துட்டு இருக்கோம்.
மொத்தமா பத்தாயிரம் இருபதாயிரம் எடுக்கணும்னா பெரிய பெரிய கடைக்கு போவீங்க. அஞ்சு பத்துக்குன்னா எங்க கிட்ட வருவீங்க. பெரிய கடையில போய் இப்படி என்ன பேரம் பேசுவீங்களா? பேச மாட்டீங்கல்ல. எவ்வளவு பில்லு போட்டிருக்கோ அதுக்கு நீங்க வாங்கிட்டு வருவீங்க.
சுபத்ரா, அந்த சாரி நல்லா இருக்கு, நீ எடு. நம்ம மொத்தமா எடுக்கும்போது லாஸ்ட் கொஞ்சம் நிறைய குறைப்பாரு.
அப்படியாக்கா?
ஏம்மா இந்த சாரி எப்படி இருக்கும்மா? நல்லா இருக்கா பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு மோளே, உனக்கு முகத்துக்கு நல்லா இருக்கா, நீ அதை எடு. சுமதி அக்கா, இந்த சாரி எப்படி இருக்காக்கா? நல்லா இருக்கு பாரு.
என்ன நளினியாக்கா, கொஞ்சம் நல்லதாட்டே எடுங்க அக்கா. இது ரொம்ப வயசானவங்களா கட்டியது. என் மாமியாரே இப்பவே மாடு லாட்டு தான் கட்டிட்டு போகுது. அதுக்கு எத்தனை வயசு ஆகுது? நீ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
என்கிட்ட எவ்வளவு இருக்கு, அதுக்கு தானே எனக்கு எடுக்க முடியும்.
என்ன பாட்டியம்மா, எடுக்கிறத கொஞ்சம் நல்லா எடுங்கன்னு தான் சொல்றேன். வயசானவங்க செலக்ட் பண்ற போல எல்லாம் செலக்ட் பண்றீங்க.
உனக்கு பிடிச்சதை நீ எடு, சும்மா பாட்டிமா பாட்டிமான்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கி சொத்து, என்ன விட்டுரு.
என்ன சிட்டு, அவங்களுக்கு இஷ்டம் உள்ளதை அவங்க எடுப்பாங்க, நீ ஏன் காசு கொடுக்க போற? அவங்க என்ன வேணா எடுத்துட்டு போட்டு, நல்லா சொன்னா யாருக்கு பிடிக்கும்? உன் வேலையை பாரு. சிட்டு, இந்த சாரி பாரு, நல்லா இருக்கு பாரு. உன கையில இருக்கிறதோட இது நல்லா இருக்கு.
அண்ணே, இந்த சாரி எவ்வளவு அண்ணே?
அது ரேட் உண்டுமா? அதுல ரேட்டு கூடுதலம்மா. நான் அதுல ஒரு பைசா கூட குறைக்க மாட்டேன்.
ஏன் நாங்க விலை உன்னதெல்லாம் எடுக்க மாட்டோமோ?
என்ன எங்க சுபத்ராக்காவை என்ன நினைச்சீங்க? இப்ப நினைச்சாலும் பத்து சாரி எடுப்பாங்க இதே போல.
அப்படி சொல்லு சிட்டு.
நளினி, இந்த சாரி எப்படி இருக்குன்னு பாரு. நல்லா இருக்காக்கா. சுமதி அக்கா, உங்க கையில இருக்க சாரி நீங்க எடுக்க போறீங்களாக்கா? அது எவ்வளவு ரேட்டுன்னு பார்த்து சொல்லுங்கக்கா. ரெண்டாயிரத்தி எழுநூறு போட்டிருக்கு பாரு. ரெண்டாயிரத்தி எழுநூறா? துணிக்காரரே, அந்த சாரி கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி தருவீங்களா?
இல்லம்மா, அந்த சாரிக்கெல்லாம் ரேட்டு கம்மி பண்ணவே மாட்டேன்.
சுமதி அக்கா, அந்த சாரி எடுக்கவா போறீங்க? நான் எடுக்கலான்னு பார்த்தேன்க்கா, அதுக்கு முன்னாடி நீங்க தூக்கிட்டீங்க.
அப்படியே சுபத்ரா, வேணா நீ எடுத்துக்க, நான் வேற சாரி எடுக்கேன்.
அதுல வைங்க அக்கா.
என்னக்கா, நான் இதுல வந்து ரெண்டு மணிக்கூர் ஆகுது, ஒரு ஆளு சாரி எடுத்த பாடில்ல. எல்லா சாரியும் பிரிச்சு பிரிச்சு பாத்துட்டு இருக்கீங்க.
என்னண்ணே பிரிச்சு பார்க்காம எப்படி எடுக்க முடியும்? எல்லாத்தையும் பார்த்து தானே எடுக்க முடியும்.
என்னம்மா நீங்க பிரிச்சு பாக்க பிரச்சனை இல்ல, எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்த்து போட்டுட்டே இருந்தா ஏதாவது அழுக்குப்பட்டா வேற உள்ளவங்க எடுக்க வேண்டாமா? அவங்க எடுக்க மாட்டாங்க.
பாய வச்சு தானே போட்டு பார்க்கறோம், அது ஒன்றும் அழுக்கு ஒன்றும் படாது.
என்ன அண்ணே, எப்படி எடுக்கிறோமோ அதே போல நாங்க மடிச்சு தந்துட்டோம்.
சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் எடுங்க, எனக்கு வேற இடத்துக்கு போகணும்.
என்ன சிட்டு, கையில ரெண்டு மூணு சாரி எடுத்து வச்சிருக்க?
அக்கா, எனக்கு ஒண்ணு, என் மாமியாருக்கு ஒண்ணு, என் நாத்தனாருக்கு ஒண்ணு. எல்லா டைமும் என் நாத்தனாரும் மாமியாரும் எடுக்கும்போது எனக்கும் எடுத்து தருவாங்க. அதான் அவங்களுக்கும் எடுத்திருக்கேன்.
துணிக்காரரே, இந்த சாரி எவ்வளவு ரூபாய் சொல்லுங்க.
அது ஆயிரத்தி நூறு ரூபாமா. நீங்க நூறு ரூபா குறைச்சு ஆயிரம் ரூபாய் கொடுங்க.
அண்ணே, எனக்கு இந்த சாரிக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி தாங்கண்ணா.
என்னம்மா, ஏற்கனவே உங்களுக்கு ரேட் கம்மியா தான் தந்திருக்கேன். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் எடுக்கிறதா இருந்தா எடுங்க, இல்லட்டா வச்சுட்டு போங்க.
துணி எடுக்கணும்னு தானே கேக்குறேன், கொஞ்சமாவது குறைங்க. கடைசியா எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லுங்க.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் அக்கா, அதுக்கு கீழே ஒரு பைசா கூட குறைக்க முடியாதாக்கா.
என்ன அண்ணே, போன வாரம் ஒருத்தன் என்ன அழகழகான சாரியா கொண்டு வந்தான். உங்ககிட்ட பதிவா வாங்குறதுனால உங்ககிட்ட வாங்கணும்னு இருந்தேன், அவங்ககிட்ட வாங்கவே இல்லை. என்ன அண்ணே, கொஞ்சம் மனசாட்சியா விலை சொல்லுங்க, இவ்வளவு அநியாயமா விலை சொல்லாதீங்க.
என்னண்ணே, வாரந்தோறும் உங்ககிட்ட இருந்தானே எடுத்துட்டு இருக்கேன், அவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க. அண்ணே, நான் மூணு சாரி எடுத்திருக்கேன், ஐயாயிரம் ரூபாய் தருவேன்.
இல்லம்மா, கட்டுப்படி ஆகாதம்மா, நீங்க சாரி வச்சுட்டு போங்க, யாருமே சாரி எடுக்க வேண்டாம்.
என்னண்ணே, ஒரு சாரிக்கு எவ்வளவு ரூபாய் தான் குறைச்சிருக்கேன், மூணு சாரி எடுத்திருக்கேன்ல.
என்னண்ணே, எல்லாருக்கும் சாரி இருநூறு ரூபா முந்நூறு ரூபா வச்சு குறைச்சு கொடுக்குறீங்க, எனக்கு அப்ப குறைச்சு தாங்க.
என்னக்கா எல்லாரும் இப்படி நிக்கிறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு குறைச்சுதான் தந்திருக்கேன். ஆயிரத்தி நூறு ரூபாய் உள்ளது ஆயிரம் ரூபாய்ன்னு தந்திருக்கேன். இதுக்கு மேல எங்கம்மா குறைக்க முடியும்? இனிமேல் இந்த தெருவுக்கே வரமாட்டேன். எல்லாரும் சும்மா அள்ளிட்டு போங்க. எல்லாரும் வாரந்தோறும் காசு கரெக்டா வச்சிருங்க. எல்லாரும் அவரவருக்கு சாரி எடுத்துட்டு போங்க. நான் எண்ணி எடுத்துட்டு போட்டு.
என்ன ரோசி, நீ ஒண்ணு எடுக்கலையா?
இல்லக்கா, ஏற்கனவே பாக்கி காசு நிறைய கொடுக்கணாக்கா. இப்போவும் திரும்பவும் எடுத்து காசு கூட தான் செய்யும். அதனால அந்த பாக்கியை கொடுத்துட்டு அடுத்த டைம் எடுக்கலாம்க்கா.
சிட்டு, நீ கடைக்கு துணி எடுக்க போகும்போது என்னையும் கூப்பிடணும் என்ன?
எதுக்கு?
இல்ல சிட்டு, நீ தான் ட்ரெஸ் எல்லாம் அழகழகா செலக்ட் பண்ற. உரம் கூட வந்தா நல்ல சாரி எடுக்கலாம் இல்ல பாத்து.